ஒன்றரை டம்ளர் உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதேமாரி இதால் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து வச்சு, கேழ்வரகு வந்து ரெண்டரை டம்ளர், கேழ்வரகு வந்து ரெண்டரை, இட்லி அரிசி ஒன்றரை, உளுந்து ஒன்றரை. நீங்கள் வந்து குண்டு உளுந்து கூட போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கருப்பு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டரை டம்ளர் கேழ்வரகு, ஒன்றரை டம்ளர் அரிசி, ஒன்றரை டம்ளர் உளுந்து எல்லாம் கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். தண்ணி ஊற்ற போகிறேன். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும், நம்ம அரைக்க வேண்டியதுதான். ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம் போடலாம். ஊறி போச்சு, அஞ்சு மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதால் நம்ம அளந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் அவல் போடுறோம். ஒன்றரை டம்ளர் போடுறோம். இப்போ இது பத்து நிமிஷம் கழித்து அரைக்க ஆரம்பிக்கலாம். நல்லா அப்படியே ஊறி போச்சு. இப்போ நான் அரைக்க போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை அரைச்சி விட்றேன். இன்னும் ரெண்டு முறை நான் அரைக்கிற. கேழ்வரகு இட்லி மாவை அரைச்சிட்டேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடுறோம். கரைச்சி இப்போ வச்சுட்டு நம்ம இன்றைக்கி பூரா இப்போ வெளியில் இருந்துட்டு காலையில் எடுத்து நம்ம இட்லி ஊற்றலாம். இட்லி சூப்பராக இருக்கும். நான் இட்லி இதை ஊற்றுறேன். இந்த இட்லி வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டேன். இட்லி பானை நல்லா சூடு தண்ணி வச்சு நல்லா சூடு வந்துட்டு நான் இட்லி வைக்க போகிறேன். நல்லா வெந்து போச்சு. இதை நான் எடு தட்டில் எடுக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு பல்லாரி வெங்காயம். பாருங்கள், தோசையும் சூப்பராக நல்லாயிருக்கு. எவ்வளோ சாஃப்டாக பாரு இருக்குது பாருங்கள் இட்லியும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.